ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ishwaryaல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா the power of repetition. அது என்னடா power of repetition அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது என்னடா power of repetition அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ ஜெஃப் பெசோஸ் அப்படிங்கிறவர் யாருன்னு நிறைய பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவர் உருவாக்கின அந்த வெப்சைட்டு யாருக்குமே தெரியாமல் இருக்காது. அதாவது உலகத்தில் இருக்க மூலை முடுக்கு வரைக்கும் அது போய் சேர்ந்துருக்கு. அது என்னன்னா அமேசான். ஸோ இந்த அமேசானோட ஓனர் தான் ஜெஃப் பெசோஸ். இவர் வந்து இப்போதான் இந்த அமேசானோட ஓனர் எல்லாமே. இதுக்கு முன்னாடி அவர் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னா, மெக்டொனால்ட்ஸில் ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு முட்டையை உடைச்சு ஹாஃப் பாயில் போடணும், இந்த வேலையை தான் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ அவர் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு நாள்னா சரி, ரெண்டு நாள்னா சரி, ஒரு கண்டினியூஸாக ஒரு லைஃப் ஃபுல்லாக இந்த முந்நூறு நானூறு முட்டையை உடைச்சா நம்ம லைஃப் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப போர் அடிச்சிருக்கும்ல. இப்போ நமக்கு தெரியும் அவர் வந்து ஒரு அமேசானோட ஓனர், இது எல்லாமே நமக்கு தெரியுது. அப்படி அவருக்கு போர் அடிச்சு அந்த ப்ராசஸ் இப்போ நம்ம வந்து ஈஸியாக சொல்லிட்டோம் அவருக்கு என்ன அமேசான் ஓனர்னு. ஆனால் இது வரதுக்கு முன்னாடி அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு யாருக்குமே தெரியாது. அண்ட் ஹுசைன் போல்ட் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. ஒலிம்பிக்ல அவர் ஓடுற அந்த பத்து நிமிஷம் பத்து செகண்ட் அதை மட்டும் நமக்கு நல்லா தெரியும். சூப்பராக ஓடுறாருல, எப்படி ஓடுறாருல அப்படின்ட்டு. ஆனால் அந்த வருஷம் ஃபுல்லாக அந்த ஒரு இந்த ஒரு நாள் போட்டிக்காக ஒரு வருஷம் ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக அதுக்காகவே அவர் அர்ப்பணிச்சு ப்ராக்டிஸ் பண்ணி அதை ஜெயிக்கிறாரு. ஸோ அது என்னன்னா அவர் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அவருக்கு போர் அடிச்சிருக்கும், ஓடி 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 போர் அடிச்சு, ஆனாலும் அந்த சக்ஸஸ் அவர் கொண்டு போய் நிறுத்திருக்குல்ல. அந்த போர் அடிக்க அடிக்க தான் அந்த சக்ஸஸ்க்கு நமக்கு சீக்கிரமாக வரும். அண்ட் அது மட்டும் கிடையாது, அண்ட் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அதே தான் சொல்லலாம். ஸோ டெய்லியும் ஆஃபீஸ் போவோம், இன்னைக்கு போவோம், நாளைக்கு போவோம், அதே இதுதான். ஆனால் ஒரு நல்ல நல்ல ஒரு சக்ஸஸ்க்கு கொண்டு போய் விடும். ஸோ வா என்றைக்குமே போர் அடிக்குதா, அடிக்கட்டும், தப்பே கிடையாது. அண்ட் இதுதான் the power of repetition. I T play ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க இப்போ நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களோட ஃப்ரெஷர் வந்து ஒரு ஒர்க்கை ஒரு நாளில் முடிச்சாங்கன்னா நீங்கள் அந்த ஒர்க்கை ஒரு மணி நேரத்தில் முடிப்பீங்க. ஆனால் அந்த ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறதுக்கு எவ்வளோ ப்ராசஸை நீங்கள் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் போரிங் போரிங் போரிங்கிறது இதுதான். அதாவது அந்த ப்ராசஸ் தான் போரிங். அந்த போரிங் முடிச்சு இன்னைக்கு நீங்கள் அந்த ஒன் ஹவரில் அந்த ப்ராசஸை முடிச்சிருக்கீங்க, ஒரு நல்ல சக்ஸஸான பொசிஷன்லேயும் இருக்கீங்க. ஸோ இதுதான் the power of repetition. Bore அடிக்கட்டும், தப்பே இல்லை, நல்ல வழியில் கொண்டு போய் நிறுத்தும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.